ஆயில்யம் நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிசேஷம், நாகதேவதைகள். புதன் தசையில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கடக ராசியை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு சுக்கிர தசை யோகத்தை தரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை நாகர்கோவில் சென்று நாகராஜாவை வழிபாடு செய்து நாகதோஷ பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் நன்மையை தரும். மாதந்தோறும் வரும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அருகிலுள்ள பழமையான நாக தெய்வ சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து சந்திர பகவானுக்கும் தீபம் ஏற்றி பனவெல்லம் கலந்த சாதத்தை பசுமாட்டிற்கு கொடுக்கவும். மிகவும் முக்கியமாக திங்கட்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாள் அன்று நாகதேவதை சிலைக்கு பாலபிஷேகம் செய்து ராகு கவசத்தை படித்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். வீட்டிலேயே சிறிய நாகர் சிலை வைத்து அபிஷேகம் செய்து ஆராதனை செய்வதும் மிகவும் விசேஷம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் கடன் தரக்கூடாது, திரும்பி வராது. பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, மாசி, பங்குனி மாதங்களில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வளமுடன் வாழ்வார்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளை அவர்களுடைய ஆயில்யம் நட்சத்திரத்தில் சென்று வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரங்கள் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள், சுப நட்சத்திரங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். எனவே மூலம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் புன்னை மரம். எனவே புன்னை மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.